ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நெப்போலியன் சேனல் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இப்போ மெயின் ரோட்டில் நம்ம அப்படியே வந்து திரும்பி தோட்டத்தை பார்க்க போகிறோங்க. ஒரு அரை கிலோமீட்டர்லேருந்து கால் கிலோமீட்டர் வருங்க. இன்றைக்கி விவசாய நிலம் பார்க்க போகிறோங்க. இந்த நிலத்தை பற்றி முழு விவரம் தெரிஞ்சுக்கணுன்னா கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிலம் இப்போது தார் ரோட்டில் போயிட்டுருக்குங்க. கொஞ்சம் தூரம் கழித்து மண் ரோடு வருங்க. அதை தாண்டினா நிலம் வந்துடுங்க. இப்போ மண் ரோடு வந்துருச்சுங்க, மண் தடம் வந்துருச்சுங்க. இதை தாண்டினா தோட்டம் வந்துருங்க. மண் தடத்தில் போயிட்டுருக்குங்க. தோட்டம் வந்தாச்சுங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு இப்போ சொல்கிறேங்க. இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்காவில் இருக்குங்க. கோபிச்செட்டிப்பாளையம்னாலேயே கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் நெல் வயலாக தான் இருக்குங்க. அப்பேற்பட்ட அருமையான ஏரியாங்க. தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. எங்கே பார்த்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலையாக தான் இருக்குங்க. கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்காவில் டிஜி புதூர் 4 ரோடு, பெரிய கொடிவேரி பேரூராட்சிம்பாங்க. டிஜி புதூர் 4 ரோடு பக்கத்தில் காளியூர் பிரிவுங்க. அங்கேருந்து குள்ளநாயக்கனூரில் இந்த விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கராங்க. இந்த விவசாய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து வாழைத்தோப்பு மற்றவங்களது இருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு போட்டிருக்கிறது வேறவங்க நிலங்க. நடுவில் இருக்கிறது நம்மளுதுங்க. அப்படியே வெளியே வந்தால் இடது பக்கம் வந்து அப்படியே போகுதுங்க. எல் ஷேப்பில் இருக்குங்க. 4.5 ஏக்கராங்க பூமி. ரொம்ப அருமையான பூமிங்க. செம்மண் பூமிங்க. தண்ணி பிரச்சனையெல்லாம் இந்த ஏரியாவில் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப அருமையான ஏரியா, ரொம்ப அருமையான பூமி, செம்மண் பூமி, நீர்வளம் மிக்க பூமிங்க. ஆனால் இந்த 4.5 ஏக்கரான்னு பார்த்தீங்கன்னா இங்கே கிணறு போரு எதுவும் போடலைங்க. ஆனால் ஒரு 60 அடி 80 அடி போர் போட்டாலே தண்ணி வந்துருமுங்க. ரொம்ப அருமையான நிலமுங்க. தைரியமாக வாங்கலாங்க. விலை வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஒரு 60லேருந்து 65 லட்சம் வரைக்கும் சொல்கிறாங்க ஏக்கரா. நீங்கள் வந்து பேசிக்குங்க, பார்த்தீங்கன்னா பிடிச்சி போகுங்க. இந்த ஏரியாவில் இந்த சராசரியாக இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்குங்க. நீங்கள் வந்து கான்டாக்ட் நம்பர் போடுறேங்க வீடியோவில், ஸ்க்ரீனில் இருக்கிறத பார்த்து கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பேசுங்க. கம்மி பண்ணிக்கலாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நேரில் வந்து பாருங்கள். உடனடி கரையானா கம்மி பண்ணி தருவாங்க, குறைச்சி பேசிக்கலாமுங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை கூடிய விரைவில் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.